கோவையில் பாதாள சாக்கடை பணிகளுக்காக தோண்டப்பட்ட குழிகள் சரிவர மூடப்படாததால் சிக்கிக் கொள்ளும் கனரக வாகனங்கள், போக்குவரத்து பாதிப்பு, பொதுமக்கள் அவதி. கோவை மாநகரின் பல்வேறு பகுதிகளில் பாதாள சாக்கடை பணிகள் நடைபெற்று வருகின்றது. இதனால் பல்வேறு இடங்களில் சாலைகள் மோசமான நிலையில் உள்ளது. இதனால் சாலையில் செல்கின்ற வாகனங்கள் அடிக்கடி பள்ளத்தில் சிக்கி விபத்துகள் ஏற்பட்டு வருகின்றது. இந்நிலையில் கோவை கணபதி மணியக்காரபாளையம் பகுதியில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு பாதாள சாக்கடை குழியில் லாரி ஒன்று சிக்கிக் கொண்டு போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. நீண்ட நேரத்திற்கு பின்பு கிரேன் மூலம் லாரி அங்கிருந்து மீட்கப்பட்டது. மேலும் பல்வேறு இடங்களில் நடைபெற்று வரும் பாதாள சாக்கடை பணிகளின் போது அப்பகுதியில் உள்ள குடிநீர் குழாய்களில் சேதமடைந்து குடிநீர் வெளியே வருகின்றது. அதிலிருந்து வெளியேறும் குடிநீர் அங்குள்ள வீதிகளில் குளம் போல தேங்கியுள்ளது. இதனால் அப்பகுதிகளுக்கு செல்லும் வாகனங்கள் விபத்துகள் ஏற்படுவதால் வாகன ஓட்டிகளும் அச்சமடைந்துள்ளனர். இந்நிலையில் கோவை கணபதி அருகே உள்ள நல்லாம்பாளையம் பகுதியில் செங்கல் சூளையிலிருந்து வீடு கட்டும் பணிக்கு லாரியில் கொண்டு செல்லப்பட்ட செங்கல் அப்பகுதியில் ஏற்கனவே தோண்டப்பட்டு மூடப்பட்டிருந்த பாதாள சாக்கடை குழியுள் சிக்கிக் கொண்டது. இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. மேலும் மற்றொரு லாரி அங்கு கொண்டு வரப்பட்டு.